வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 28. போதுங்க, ரூம்க்கு போகலாம். இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாது. காலை பிடித்து கொண்டு நின்றுவிட்ட மனைவியை திரும்பி பார்த்தவன் சட்டென்று குனிந்து தூக்கி கொண்டான். ஐயோ, என்ன பண்றீங்க? கீழே இறக்கி விடுங்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? பதறி விலகியவளை எளிதாக அடக்கியவன், பொம்மி, என் பொண்டாட்டியை நான் தூக்குறேன், யார் பார்த்தால்தான் என்ன? அவளது மறுப்பை கண்டு கொள்ளாமல் தூக்கி கொண்டு நடந்தான். அன்று முழுக்க ஷாப்பிங் என்று சுத்திவிட்டு மாலை கடற்கரைக்கு வந்திருந்தனர். அங்கு நடந்து கொண்டிருந்த போதுதான் காலையிலிருந்து சுற்றிய அலுப்பில் நடக்க முடியாமல் புலம்பினாள் கயல்விழி. கைகளில் அழகாக தூக்கி கொண்டு நடந்தவனை கடந்து சென்றவர்கள் கவனித்தாலும் யாரும் முகம் சுளிக்கவில்லை. சிறு புன்னகையுடன் கடந்து சென்று விட்டனர். நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? திடீரென்று நிரஞ்சனின் பின்னால் பாடல் ஒலிக்க திரும்பி பார்க்காமலேயே தெரிந்தது தன் நண்பன்தான் என்று. கொன்னுடுவேன், ஓடிப்போயிடு. திரும்பி பார்க்காமல் நிரஞ்சன் முணுமுணுக்க, எதுக்கு அண்ணாவை விரட்டுறீங்க? நீங்க தான் பாட்டு பாட மாட்டீங்க. அட்லீஸ்ட் நமக்காக அவரு பாடுற பாட்டையாவது ரசிப்போமே. அவள்தான் பாடலின் ரசிகை ஆயிற்றே. தன் அண்ணனுக்காக பரிந்து கொண்டு வந்தாள். அப்படி சொல்லுமா தங்கச்சி என்றவன் கையை தூக்கி கொண்டு அபிநயத்துடன் அடுத்த வரிகளை பாடினான். உலகே அழிஞ்சாலும் முன்னுருவம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே. கண்களை மூடி திறந்து ரசனையுடன் அவன் பாட நின்று திரும்பி பார்த்த நிரஞ்சன் நண்பனை பாசமாக சாத்த ஏதாவது ஆயுதம் கிடைக்குமா என சுற்றுமுற்றும் துளாவ அதை கண்டு கொண்டவன் நோ நோடா மச்சான் பாட்டை நிறுத்திவிட்டு ஓடியே விட்டான். நடப்பதை பார்த்து கொண்டிருந்த அனன்யாவிற்கு சிரிப்பாக வந்தது. வேணும்னா உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு பாடு, எனக்கு கோரஸ் கொடுக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். கோபம் போல் கத்தினாலும் நிரஞ்சனின் முகத்திலும் சிரிப்புதான். கலாட்டாக்களும் குதூகலமுமாக தேனிலவு நாட்கள் கரைய ஆரம்பித்தன. நாளை ஹனிமூன் வாசம் முடிந்து இரு ஜோடிகளும் கிளம்ப வேண்டும். அன்று இரவு ஏதோ யோசனையுடன் சோபாவில் அமர்ந்திருந்தாள் அனன்யா. என்ன ஏதோ பலமான யோசனையில் இருப்ப போலவே? முகம் கழுவி வந்தவன் டவலால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டே வினவினான். கயல் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். கயல்விழி, அவளை பற்றி யோசிக்க என்ன இருக்குது? டவலை நாற்காலியின் மேல் போட்டவன் அவளிடம் பேசுவதற்கு வசதியாக மெத்தையில் சாய்ந்து அமர்ந்தான். I think she have xenophobia. What? அதிர்ச்சியில் அவன் எழுந்தே அமர்ந்து விட்டான். Yes, I think so. அவகிட்ட பேசினதை வச்சு சொல்கிறேன். ஓ my God, இந்த விஷயம் நிரஞ்சனுக்கு தெரியுமா?
தெரியாது, நேத்து தான் நானே கண்டுபிடிச்சேன் ஆரம்பித்தவள் அவளுக்கும் கயல்விழிக்கும் இடையே நடந்த உரையாடலை கூறினாள். அவ பேசுறதை வச்சு பார்க்கும்போது அவளுக்கு செக்ஸ் மேலே பயம். நான் கூட ஆரம்பத்தில் பெண்களுக்குண்டான இயல்பான பயம் கூச்சம்னு தான் நினச்சேன். பட் பிரச்சனையோட ஆணிவேரை தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு இது ஜெனோஃபோபியான்னு. கண்டிப்பாக அவளுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும், இல்லைனா ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அவனிடத்தில் பெரும் அமைதி. ஜெனோஃபோபியா என்றால் தாம்பத்தியத்தின் மேல் எழும் ஒருவித பயம். இந்த வகை ஃபோபியாவால் பாதிக்கப்பட்டவர்களால் இயல்பான திருமண வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. உடலளவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமானவர்கள்தான். ஆனால் மனதளவில் கணவன் மனைவி நெருக்கம் குறித்த பயம் பெரும் ராட்சசனாய் மாறி அவர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும். இன்னுமா ஒரு டாக்டரா நிரஞ்சனால் இதை கண்டுபிடிக்க முடியல? யுவராஜ் கேள்வியுடன் மனைவியின் முகம் நோக்க, மேபி சாதாரண பயம்னு நினைச்சிருக்கலாம் தோளை குலுக்கினாள் அனன்யா. சரி, இதை பற்றி நிரஞ்சன் கிட்ட பேசுவோம். எதுவாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவன் முடிவெடுக்கிறது தான் சரியா இருக்கும். ஒரு டாக்டரா அவனே கூட அவன் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணிக்குவான். இல்லை யுவராஜ், she needs treatment. ப்ராப்பராக கவுன்சிலிங் அட்டன் பண்ணியாகணும். அஃப்கோர்ஸ் ஹஸ்பண்டுடைய சப்போர்ட் வேணும் தான், அதே சமயம் கவுன்சிலிங்கும் முக்கியம். மனைவி கூறுவதும் அவனுக்கு சரியெனப்பட்டது. எதுவாக இருந்தாலும் இதை பற்றி நாளைக்கே நிரஞ்சன் கிட்ட பேசிடு. ஊருக்கு போன பிறகு பேசுகிறேன். கயல்விழியை செக்கப்க்கு வர சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு நிரஞ்சன் கிட்ட சொல்லிக்கலாம். இப்போவே சொல்லி அவனை கஷ்டப்படுத்த வேண்டாம். ஒருவேளை என்னுடைய கெஸ் கூட தப்பாக இருக்கலாம் இல்லையா? அவள் கூறியதற்கு சரி என்று தலையாட்டியவன் மனைவியையே குறுகுருவென்று நோக்கினான். என்ன? இல்லை, எல்லோரையும் பற்றி யோசிக்கிற, கட்டுன புருஷன் பற்றி மட்டும் யோசிக்க மாட்டேங்கிற. ஏக்க பெருமூச்சுடன் கூறியவனின் பார்வை அவளை என்னவோ செய்தது. என்ன யோசிக்கலாம்? தடுமாறித்தான் வந்தது வார்த்தைகள். ஒரு பெருமூச்சுடன் அவளை நோக்கியவன், முதல் விஷயம் இதோ இது என்றவன் அவள் அமர்ந்திருந்த சோபாவையும் தான் அமர்ந்திருந்த கட்டிலையும் சுட்டிக்காட்டினான். இதுக்கென்ன? தடுமாறியவளின் விழிகள் அவன் கண்களை மட்டும் விட்டுவிட்டு வேறு எங்கெங்கோவெல்லாம் அலைப்பாய்ந்து வைத்தது. ஒரு சீரலான பெருமூச்சு அவனிடமிருந்து எழுந்தது. நான் என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கு புரியல? வார்த்தைகள் வரவில்லை. தலை மட்டும் இல்லை என்பதாய் ஆடியது. இமைக்காத அவனது பார்வை அவளையே வெறித்தது. அலைப்பாய்ந்த விழிகள் அங்கும் இங்கும் ஓடி இறுதியில் அவன் கண்களை சந்திக்க அதில் வழிந்து ஓடிய எதுவோ ஒன்று அவளை ஆழ்கடலாய் இழுத்து சுருட்டி கொள்ள பார்த்தது. பட்டென்று விழிகளை தாழ்த்தி கொண்டாள். தூங்குறவங்களை எழுப்பிடலாம் டி, ஆனால் தூங்குற மாதிரி நடுக்கிறவங்களை எழுப்ப முடியாது. அழுத்தமாக உரைத்தவன் அவளுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டான். அவன் என்ன கூற வருகிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவள் ஒன்றும் முட்டாள் இல்லையே. புரிந்தது, கணவன் என்ன கூற வருகிறான் என்பது புரிந்தது. ஆனால் அவனுடன் எப்படி சென்று ஒரே கட்டிலில் படுப்பது? நாணமோ தயக்கமோ எதுவோ ஒன்று அவளை தடுத்தது.
நான் எப்படி அவன் கூட ஒரே பெட்ல படுக்கிறது? நகத்தை கடித்து துப்பியவளை பார்த்த மனசாட்சி முறைத்தது. நீ போய் படுக்காம பக்கத்து வீட்டுக்காரியா வந்து படுப்பா. அது முறைத்த முறைப்பில் அவள் எப்படியோ தன் தயக்கங்களை விட்டொழித்தாள். தேனிலவு வந்ததில் இருந்து அவளும் கவனித்து கொண்டுதானே இருக்கிறாள். என்னவோ காதலித்து திருமணம் செய்து கொண்டவனைப் போல ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவன் அவளை எதிர்பார்க்கிறான். கடற்கரையோரம் நடக்கும்போது விரல் பிடித்து கொள்ள வேண்டும். ஜீப்பில் பயணிக்கும் போது தோளோடு தோள் உரசிக்கொள்ள வேண்டும். கடலில் ஒன்றாக விளையாட வேண்டும். இப்படி இப்படி நிறைய ஆசைகளை அவன் தயக்கமே இல்லாமல் அவளிடம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்குத்தான் தயக்கமில்லை, பெண்ணவளுக்குத்தான் பெரும் தடுமாற்றம். திடீரென்று அவன் காட்டும் இந்த புதுமுகம் அவளை மிரள வைத்திருந்தது. உரிமையோடு தோளை அணைத்து கொள்ளும் அவன் கரங்கள் சொல்லாமல் சொல்லின அவன் உரிமை எது என்பதை. அவன் உன் கணவன். மனம் ஓயாமல் இம்சித்ததில் ஒரு தெளிவான முடிவெடுத்தவளாய் எழுந்தவள் மெல்ல நடந்து சென்று அவன் அருகே கட்டிலில் ஏறி படுத்தாள். கட்டிலின் அசைவில் அவள் வந்து படுத்ததை உணர்ந்து கொண்டவனின் உதட்டோரம் மெல்லிய புன்னகை. மேனிகள் உரசி கொள்ளவில்லைதான், இருந்தாலும் அவள் மனதின் அதிர்வுகளை அவனால் உள்வாங்கிக் கொள்ள முடிந்தது. அவளுக்கும் அப்படித்தான். முதல் முறையாக நினைவு தெரிந்து இருவரும் ஒரே கட்டிலை பகிர்ந்து கொள்கிறார்கள். மனதின் ஓரம் ஒரு குறுகுறுப்பு எழுந்தது. ஒரு சுகமான நிலையில் லயித்திருந்தவர்களை நித்ரா தேவியும் வந்து சுகமாய் தழுவிக்கொண்டாள். என் செல்ல டாக்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். காதோரம் ஒலித்த மென்மையான குரலில் உறங்கிக் கொண்டிருந்த நிரஞ்சனின் உதடுகள் இளநகையில் விரிந்தன. இரவு 12 மணி வரை தயாராய் விழித்திருந்து கணவனுக்கு வாழ்த்து கூறினாள் கயல்விழி. ரொம்ப அழகான பிறந்தநாள். கண்களை திறக்காமலேயே முணுமுணுத்தவன் தன்னருகே சரிந்திருந்தவளின் இடையை பற்றி தன்னோடு அணைத்து கொண்டான். விடுங்க. நெளிந்தவளை மென்மையாக தடுத்தவன், பொம்மி, ஜஸ்ட் ஹக் மட்டும்தான், இதுக்கு கூட நோ சொல்லாதே. கண்களை கூட திறக்காமல் மோன நிலையில் கூறிய கணவனை தடுக்க அவளுக்கும் மனம் வரவில்லை. அமைதியாக கணவனின் அணைப்பை ஏற்றுக்கொண்டு படுத்திருந்தாள். கட்டி கொண்டிருந்தவனுக்கும் மனைவியின் அருகாமை மட்டும் போதுமானதாக இருந்தது போலும். கரங்கள் வேறு எங்கும் அலைப்பாயாமல் சமத்தாய் அவள் இடையில் மட்டும் பதிந்திருந்தது. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். அவனுக்கு மேல் படுத்திருந்தவள் இரு பக்கமும் கையை ஊன்றி கிசுகிசுப்பாக அவன் முகம் பார்த்து கூற, பேபி, நீயே பெரிய சர்ப்ரைஸ் தான், இதைவிட ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்குமா என்ன? கண்களை திறந்தவனின் பார்வை அவள் முகத்தையே ஆசையுடன் மொய்த்தது. மாமு, கிண்டல் பண்ணாதீங்க. சினுங்கியவளின் புறம் அழகாய் தொலைந்த மனதை மீட்க விரும்பாமல் அதன் இஷ்டத்திற்கு தொலைய விட்டவன், சரி சரி, சினுங்கியே என்னை கொல்லாதே, என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லு. நெற்றியில் வந்து விழுந்த அவள் முகத்தை மறைத்த கற்றை முடியை ஒதுக்கிவிட்டபடி வினவினான். அவனை விட்டு எழுந்தவள் அருகிலிருந்த மேஜையை காட்டி சர்ப்ரைஸ் என்று சொல்லி சிரித்தாள். இதய வடிவிலான கேக் அந்த மேஜையில் இடம் பிடித்திருந்தது. வாங்க வாங்க, கேக் கட் பண்ணலாம். மனைவியின் அவசரத்தில் சிரித்தபடியே எழுந்து வந்தவன் அவள் கரங்களையும் பற்றி கொண்டு கேக்கை வெட்ட குனிய சட்டென்று ஏதோ ஞாபகம் வந்தவனாய் பேபி என்றழைத்தான். என்ன? ஹனிமூன் வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேனே, அதை போட்டுட்டு வா. அதையெல்லாம் போட முடியாது. தலையை ஆட்டி சினுங்கியவளை அவன் விடுவதாக இல்லை. ப்ளீஸ் பொம்மி, உன் மாமுவுக்காக போட்டு காண்பிக்க மாட்டியா? Please D. வெட்கமே இல்லாமல் கெஞ்சிய கணவனை கண்டு அவளுக்கு சிரிப்புதான் வந்தது.
நீங்க எடுத்து கொடுத்ததுக்கு பேரு ட்ரெஸ்ஸா? அது உள்ளே போடுற ஸ்லிப், அது கூட இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும் போல. என்னாலெல்லாம் அதை போட முடியாது, போங்க மாமோ. அப்ப நானும் கேக் கட் பண்ண மாட்டேன், போடி. முறைத்து கொண்டு அவன் திரும்பிக் கொள்ள சிறிது நேரம் அப்படியே நின்றவள் அவனது பிடிவாதத்தால் வேறு வழியில்லாமல் அந்த உடையை அணிந்து வந்தாள். உடைமாற்றும் அறையிலிருந்து தயங்கி தயங்கி வெளியே வந்த மனைவியை பார்த்தவனின் கண்கள் ரசனையில் விரிந்தன. Wow, very sexy. சன்னமாக விசிலடித்தவனின் உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. கருப்பு நிற ஸ்லீவ்லெஸ் ஆடை முட்டி வரை கூட இருக்காது. அவளது வெண்மையான நிறத்திற்கு அந்த கருமை நிறம் பளிச்சென்று கவனத்தை ஈர்த்தது. இப்படி பார்க்கிறீங்க, இதுக்குத்தான் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட மாட்டேன்னு சொன்னேன். செல்லமாக கோபித்து கொண்டவளின் கரம் பற்றி இழுத்து இடையோடு அணைத்தவன், புருஷன்காரன் இப்படி பார்க்கலைன்னா தான் டி தப்பு, பார்த்தால் தப்பில்ல. கண் சிமிட்டி கூறியவனின் பார்வை பளிங்கு முகத்தை அளந்து வெண்சங்கு கழுத்துக்கு கீழ் இறங்க அபாயகரமான இரக்கத்தை தன்னிச்சையாய் சரி செய்து கொண்டாள் அவள். அவளது அவஸ்தையை கண்டு கொண்டவன் வாய்விட்டு குறும்புடன் சிரிக்க, இந்த கண்ணை முதல்ல நோண்டணும் போலியாக மிரட்டியவள் அவன் கன்னத்தை பிடித்து கிள்ளி வைத்தாள். பேபி, இந்த மச்சம் இது என்னை ரொம்பவும் சோதிக்குதுடி. இங்கே எல்லாமா மச்சம் இருக்கும்? ஹஸ்கி வாய்ஸில் வினவியவனின் கரம் உயர்ந்து சென்று அவள் மார்பு குழியில் ஒய்யாரமாய் தஞ்சம் புகுந்திருந்த மச்சத்தை வருடப்போக சட்டென்று கரத்தை பிடித்து கொண்டவள், இப்போ மட்டும் நீங்கள் ஒழுங்கா கேக் கட் பண்ணலை, நான் கோபமாக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவேன். விழிகளை உருட்டினாள். சரியான இம்சடி முணுமுணுத்தவன் அவளது கரத்தையும் பற்றி கொண்டு கேக் வெட்டினான். முதல் துண்டை மனைவிக்கு ஊட்டிவிட அழகாய் வாயை திறந்து வாங்கி கொண்டவளின் இதழ்களின் மேலேயே நிலைத்தது அவனது பார்வை. குனிந்து இதழ்களை கவ்விக்கொண்டு கேக்கை இடமாற்றம் செய்ய அவனுக்கு பேராவல்தான். ஆனால் அதற்கு இந்த அழகு ராட்சசி சம்மதிக்க வேண்டுமே, பயந்து நடுங்குவாள். ஒரு பெருமூச்சுடன் பார்வையை விலக்கி கொண்டவனின் வாயில் ஒரு கேக் துண்டை ஊட்டிவிட்டாள் அவனது மனைவி. புருஷன் பொண்டாட்டியா இருந்துக்கிட்டு இவ்வளவு கண்ணியமா கேக் ஊட்டிக்கிறது நாமளாகத்தான் இருப்போம். அவன் விட்ட பெருமூச்சை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன சொன்னீங்க? ஒண்ணுமில்ல, கேக் நல்லா இருக்கு, இந்தா நல்லா சாப்பிடு. கடுப்பில் ஒரு பெரிய துண்டை எடுத்து அவள் வாயில் வைத்து அடைத்தான். தலைவனது இந்த பொறுமை எப்பொழுது பறிபோகுமோ? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடரும்.